வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது. ரெண்டு சைஸில் உள்ளது தான், ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு ப்ளவுஸு. நான் வந்து லைனிங் எல்லாமே ரெண்டு ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்ட போகிறேன். இந்த சேரீ எல்லாம் முதல்ல ப்ளவுஸுக்கு அளந்து கட் பண்ணி அதையும் ஒரு அடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். மொத்தமாக நான் அந்த ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி முடிக்கிறது வரைக்குமே கம்ப்ளீட்டாக எடுத்திருந்தேன். கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி விட்டுருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணுறதுக்கு ஆகிற டைமை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ரெண்டு மூணு சேர்த்து கட் பண்ணும்போது அதனால் அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாரீக்கு வந்து ஏற்கனவே அதில் ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஆனால் கைக்கு வந்து அந்த இருக்க ஒர்க்கே அப்படியே கொடுக்க சொல்லிட்டாங்க. நெக்குக்கு மட்டும் ஆரி லேஸ் இருக்குது பாருங்கள், ஸ்டோன் வச்சது அது வந்து வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நெக்குக்கு அளவாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு எல்லாமே லைனிங் எல்லாம் போட்டு நம்ம கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி முதல்ல அந்த சாரீலேருந்து ப்ளவுஸ் எல்லாம் நம்ம எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்து செக் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்போவுமே நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதில் எந்த வித்தியாசமுமே இல்லை. கட் பண்ணுறதை பற்றி பெருசாக நான் வந்து இதில் சொல்லலை அப்படின்னாலும் நம்ம வந்து டெய்லரிங் சம்மந்தமாக கொஞ்சம் பேசிக்கிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் இருந்தே டெய்லரிங் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து பெரிய அளவில் படிப்பு எதுவுமே தேவையில்லை. ஒரு நிறைய ரூபா செலவு பண்ணி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி வீட்டில் வச்சு தான் நம்ம வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஏதோ ஒரு மிஷின் மட்டும் நம்மகிட்ட இருந்தால் போதும். நமக்கு கொஞ்சம் தைக்கக்கூடிய நாலேஜ் இருந்தால் போதும். நைட்டி தைக்கிறதுலேருந்து சேரீ ஓரம் தைக்கிறதுலேருந்து அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லேருந்தே நம்ம ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ நார்மலாக ஒரு பழைய மிஷின் கூட ஒரு அஞ்சு ஆறாயிரத்துலேருந்து நம்ம வாங்கலாம். நார்மல் சின்ன மிஷின், பெடல் மிஷின், அது கூட ஒரு செகண்ட் ஹேண்டில் கூட வாங்கிக்கிடலாம். இப்போ எனக்கு இது எதுவுமே ரொம்ப வா நிறைய ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க வாங்கிட்டு நமக்கு வந்து மிஷின் மிதிக்க தெரிஞ்சு நூலெல்லாம் போட்டு தைக்க தெரிஞ்சாலே போதும். ஒரு நேர் தையல் நீங்கள் போட படிச்சிட்டிங்க அப்படின்னா கூட நைட்டி தைக்கிறது, சேரீ ஓரம் அடிக்கிறது, லுங்கி ஓரம் மூட்டுறது, வேஷ்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கூட நமக்கு வந்து முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு மிஷின் இருக்குது, நமக்கு ஒரு சின்ன வேலை தெரியும் அப்படின்னாலே யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு சேரீ ஓரம் அடித்து கொடு, ஒரு லுங்கி ஓரம் அடித்து கொடு அப்படின்ட்டு வந்து கேட்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக நம்ம அதை வந்து தைச்சி கொடுக்க தான் போகிறோம். ஏன்னா பெரிய பெரிய டெய்லர்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி வேலைலாம் செய்கிறதுக்கு இப்போலாம் டைம் இருக்காது. இப்போது பார்த்திங்கன்னா சீசன் டைம்லலாம் அவங்களுக்கு வாங்கி வச்சுருக்க ப்ளவுஸு, சுடிதார் அந்த மாதிரி உள்ள வேலைகளை முடித்து கொடுக்கறதுக்கே டைம் இல்லாமல் வந்து நெருக்கடியில் இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம வந்து ஒரு நாலு சேரீ ஓரம் அடிக்கணும், லுங்கி மூட்டணும் அப்படின்னா இப்போ முடியாது, வச்சுட்டு போங்க, இல்லைன்னா வேறு யார்கிட்டையாவது அடிச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி கொடுத்து விட்ருவாங்க. நானுமே நிறைய டைமில் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் தெரிஞ்சால் கூட சரி பக்கத்தில் இருக்கவங்க நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து அதிகமாக முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் தைக்கிறீங்க, உங்கள்கிட்ட தையல் மிஷின் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் யாருக்காவது கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு சொன்னாலே போதும். நிறைய வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முதல்ல வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா போக போக நம்ம ஏதாவது கொஞ்சம் நல்லா தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னாலே தொடர்ந்து வந்து வேலைகள் வர ஆரம்பிச்சிடும். எல்லாருமே வந்து தையல் பழகுனதுமே அப்படியே வந்து மலை மாதிரி துணிகள் வந்து குமிஞ்சிராது. ஒரு சின்ன சின்ன வேலைகளில் இருந்து தான் அதுக்கப்புறம் நிறையா பெரிய வேலைகள் எல்லாமே செய்ய ஆரம்பிப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா தையல் பழகும் போதே முதல்ல நம்ம நார்மலாக என்னது பழகிருப்போம், ஒரு பாவாடை தைக்கிறது, பாட்டி ப்ளவுஸ் தைக்கிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன துணிகள் அந்த மாதிரி தைக்கிறது, இந்த மாதிரி தான் நம்ம வந்து பழகிருப்போம். அதுக்கப்புறம் போக போக நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சரி கொஞ்சம் நல்லா தைக்கிறாளே, நம்ம வந்து ஏதாவது கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து ஒரு சிங்கிள் ப்ளவுஸு, ஒரு பாவாடை தைக்கிறது, சேரீ ஓரம் அடிக்கிறது, நைட்டி தைக்கிறது, இந்த மாதிரி நம்மகிட்ட கொடுத்து கொடுத்து தான் நம்மளுமே அதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு நம்ம வந்து முன்னுக்கு வந்திருக்கோம். இந்த அளவுக்கு இப்போ நிறைய துணிகள் வந்து தைக்கிற மாதிரி இருக்குது. அது இதே மாதிரி தான் எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் போக போக அவங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே தைக்கிறது ஒவ்வொருத்தவங்களோட திறமையை பொறுத்தது. இப்போ ஒரு சில பேர் வந்து டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் வேலையோ நிறைய வேலையோ நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து என்னோடய சூழ்நிலையிலேருந்து தான் சொல்கிறேன். எவ்வளவோ ஒரு கஷ்டத்தில் இருந்து அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு கை கொடுத்தது இந்த டெய்லர் வேலை தான். ஒருத்தரோட வருமானம் மட்டுமே ஒரு குடும்பத்துக்கு கண்டிப்பாக பத்தாது. அதுவும் வந்து எல்லார் வீட்லேயும் ஆம்பளைங்களோட வருமானம் வந்து நிறைய இருக்கும் அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு வேலைக்கு போகிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டால் தெரியும், அவங்களுக்கு அந்த வருமானத்தை வச்சு வீட்டில் எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து ஒரு ஃபேமிலிக்கு தேவையான சாப்பாடு செலவு, பால் வாங்குறது, மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கோன்னு வைங்க. திடீர்னு ஒரு பெரிய செலவு ஏதாவது வந்துட்டு அப்படின்னா அந்த டைமில் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கடன் வாங்குவோம். கடன் வாங்கினதுக்கப்புறமா அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்டுறதே பெரிய வேலையாக போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் தான் நான் வந்து மாட்டிக்கிட்டு கொஞ்சம் நாள் திண்டாடிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ இந்த டெய்லரிங் வேலை வந்து பழகுனதுக்கப்புறமா நம்மளை நம்பி ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ நம்ம கையில் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மன தைரியம்தான். நம்ம வருமானத்தையும் வச்சு நம்ம குடும்பத்தில் ஒரு செலவு பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியமும் வந்து கண்டிப்பாக வந்துடும். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டத்தில் டெய்லரிங் வேலை பழக ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம நம்ம துணிகளை கூட நம்ம வெளில கொடுத்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க கேட்குற ரூபாயை வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ ஒரு வருஷத்துக்கே ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னாலுமே அதை வந்து தைச்சி வாங்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். காசு கொடுத்து இவ்வளோ தைக்க வேண்டியது இருக்கே, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான நிலமை இருந்தது. இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிடியவங்க பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டத்தில் தான் போய் கற்றுக்கிடுவாங்க. நமக்காவது நம்ம இதை வந்து வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து தையலே பழகுனேன். இப்போது நமக்கு துணி தைக்கணும், ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க, அவங்களுக்கும் துணி வந்து தைக்கணும். தையல் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் இந்த வேலைகளை நமக்கு ப பார்த்துக்கிடலாமே, இதுக்கு ஏன் அடுத்தவங்ககிட்ட போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் போய் தையல் பழக போனேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமே ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் தான் தையல் பழகுனேன். நல்லா துணி வந்து தைக்கக்கு வந்துட்டு நம்ம வந்து துணி தைச்சி போடுற சைஸை பார்த்ததுமே பக்கத்தில் இருக்கவங்களும் தொடர்ந்து வந்து துணிகள் வந்து தர ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நம்ம ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு அப்படின்னு மாற்றி மாற்றி அளவுகள் வந்து தைக்க தைக்க நமக்கு அனுபவமே கூடும். ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்குமே ரெஸ்ட்டு அப்படிங்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வேலை தான். வீட்டில் இருந்துகிட்டே நம்ம வந்து ஒரு ரெஸ்ட் இல்லாத வேலை தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்ம சொந்த வேலை அப்படிங்கிறதுனால ஒரு நாலு நாள் நமக்கு ரெஸ்ட் எடுக்கிறனால நம்ம எடுத்துக்கிடலாம். நம்ம அப்படி இல்லை வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வீட்டிலே இருந்து செய்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் ஓவர் நைட்டு கூட இருந்து வேலை செய்யலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோவில் கூட டைம்லலாம் நான் வந்து தூங்குறதுக்கே ஒரு ஒன்றரை ரெண்டு மணி அந்த மாதிரி ஆயிருக்கும். மறுபடியும் காலையில் ஒரு அஞ்சரைக்கெல்லாம் அலாரம் வச்சு, அலாரம் வைக்காமே நமக்கு முழிப்பு வந்துடும். அந்த மாதிரி வேலைகள் இருக்க டைமில் அந்த மாதிரி முழிச்சிருவோம். நம்ம வீட்டில் நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம வந்து இருந்து துணிகள் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு நல்ல வேலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னொருத்தவங்கக்கிட்ட வேலை இருக்கா அப்படின்ட்டு கேட்டும் தெரிய வேண்டாம். அது இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஒரு கடைக்கு தான் வேலைக்கு போனாலுமே அந்த டைமுக்கு போகணும், அந்த டைமுக்கு வரணும், வீட்டில் வந்து வேலைகள் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டிலே இருந்து செய்கிறதுனால நமக்கேற்ற மாதிரி நம்ம டைமை வந்து நம்ம மாற்றிடலாம். காலையிலே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கி கொஞ்சம் மதியத்துக்கு அப்புறம் கூட செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வசதியான ஒரு வேலை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீட்டில் இருந்துட்டு குடும்பத்தையும் கவனிச்சுட்டு நமக்கு கிடைக்கிற டைமில் அந்த வேலையை பார்த்துட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த டைமையும் கொண்டுட்டு போகலாம். ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமில் நம்ம வீட்டிலேருந்தே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலாம். நம்ம கையிலையும் பத்து ரூபா துட்டு எப்போவுமே இருந்து வர்ற மாதிரி ஒரு நல்ல வேலை. இருந்தாலும் இதுலேயும் கஷ்டங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. டெய்லர் வேலை அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நல்ல நாளும் கிடையாது கெட்ட நாளும் கிடையாது அப்படின்ட்டு முன்னாடியே இருந்தே வந்து பெரிய ஆட்கள் எல்லாமே சொல்லுவாங்க. டெய்லர் வேலையாம்மா பார்க்க உனக்கு நல்ல நாளும் கிடையாது கெட்ட நாளும் கிடையாது அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு சில நாட்களில். ஏன்னா அந்த தீபாவளி பொங்கல் டைமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை கவனிக்கிறதுக்கு சுத்தமாக டைமே இருக்காது, அந்த அளவுக்கு ஒர்க் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. நல்லா தைக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, என்ன ரெஸ்ட்டே கிடையாது, எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்குது. தீபாவளி வந்தால் பிள்ளைங்களுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்க முடியல, பொங்கல் வந்தால் வீடு க்ளீன் பண்ண முடியல, இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் அதிகமாக துணி வர ஆரம்பித்ததுக்கு பிறகு அது ஒரு பிரச்சனை தான். ஆரம்பத்தில் ஐயோ யாராவது ஒரு துணியாக தரமாட்டாங்களா, ஒரு துணி தைச்சாலும் நமக்கு அதில் கொஞ்சம் பைசா கிடைக்குமே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருப்போம். நாளாக நாளாக ஐயோ என்னடா இது வேலை அப்படிங்கிற மாதிரி தோணிரும். இப்போ வந்து நல்லா சீசன் டைமில் வந்து வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு ரெஸ்ட்டே இல்லையே, தூங்கவே முடியலையே, எப்பண்டா தூங்குறது இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சி வந்து கொஞ்சம் யோசனையாக இருப்போம். அப்படியே ஒரு ரெண்டு நாள் வந்து இருந்துருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னாகும், இங்கே வந்து துணிகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். துணிகள் சேர சேர மறுபடி ஐயோ ரெஸ்ட் எடுத்து வீணாக போச்சு, டைம் வந்து வீணாக போச்சு, பணமும் வீணாக போச்சு அப்படிங்கிற மாதிரியும் தோணும். ஏன்னா அந்த ரெண்டு நாள் வேலை செஞ்சுருந்தோன்னா ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவா வச்சு பார்த்தாலும் ஒரு கையில் ஆயிரரூவா வந்திருக்கும். அப்போ அந்த துணிகள் வந்து இந்த இடத்துல பெண்டிங் ஆகிரும். மறுபடியும் எக்ஸ்ட்ரா வேலையை வந்து இழுத்து வச்ச மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தாலே கையிலையும் காசு இருக்காது. ஏன்னா நல்லா சீசனோட க அந்த பைசாக்கள் வருது அப்படின்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு செலவு ஏதாவது வச்சுருப்போம். அப்போ மறுபடியும் நமக்கு வந்து வேலை செஞ்சால் தான் நம்ம கையில் காசு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதுக்கப்புறம் விறுவிறு விறுவிறுன்னு ஓட ஆரம்பிச்சிருவோம். இதுதான் நிறைய பேருக்கு வேலை நினைக்கிறேன். நான் வந்து முக்கால்வாசி நாள் இது போல தான். நல்லா வந்து ஒரு அஞ்சாறு நாள் வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் நம்ம உடம்ப வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். நம்ம வந்து நல்லா வேலை செய்கிறது அப்படிங்கிறதே நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கும் நம்மளை பார்த்துக்கிறதுக்கும் தான். அதுவே ரெஸ்ட்டே இல்லாமல் ஒரேடியாக ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே நமக்கே வந்து ஒரு மாதிரி ஆகிரும். அப்போ நமக்கு உடம்புக்கு ஏதாவது முடியாமல் ஆச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து அந்த வேலை செஞ்சது எல்லாமே வந்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் போடுற மாதிரி இருக்கும், செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அப்பப்போ ஒரு நாளோ ரெண்டு நாளோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலை செஞ்சதில் தப்பே கிடையாது. ஏன்னா மனுஷனுக்கு ஓய்வுங்கிறதும் ரொம்ப அவசியம்தான். நம்ம வந்து ஒரு மிஷின் தான் கொஞ்சம் நேரம் ஓட்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலே, ஐயோ இது ரொம்ப நேரம் ஓடி இருக்குது, சூடாகிட்டு நம்ம இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு வந்து ஒரு எண்ணம் வருதுல்ல. அதே மாதிரி தான் தொடர்ந்து ஒரு வாரம் நல்லா வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளாவது ரெஸ்ட் எடுத்துருங்க. ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கிருங்க. அப்போ தான் எப்போவுமே நல்லது. ஏன்னா நமக்கு வந்து ஃபேமிலி ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் தொடர்ந்து வேலைகள் செய்ய முடியும். இது என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வேலைகள் வந்து நெருக்கடியாக இருக்கிற டைமில் ரெஸ்ட்டே இல்லாமல் வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் இதோட நம்ம லைஃபே அவ்வளோந்தான், நம்ம வந்து இனி வேலையே செய்ய முடியாது அந்த மாதிரி ஒரு மனசில் எண்ணம் எல்லாமே எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேரோட மன தைரியம் கூட சொல்லலாம். அது இல்லாமல் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி அப்படி போய் எடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முன்னாடிக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. அப்போது டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம தானே பார்த்துக்கிடணும். நம்ம வந்து வேலை நிறைய வருது அப்படிங்கிறதுக்காக ரெஸ்ட்டே இல்லாமல் ஓடி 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 செஞ்சுட்டே இருந்தோம். கடைசியில் மொத்தமாக அப்படியே வந்து ஆஃபாகவே ஒரு கரையில் உட்கார்றதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து வேலை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இது வந்து நல்லா வேலையும் செய்யணும், ஆனால் நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வேலையை வந்து கற்றுக் கொடுக்குறது பெரிய விஷயமே இல்லை. அதில் உள்ள நல்லது கெட்டதையும் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு முன்கூட்டியே பின்னாடி வரக்கூடியதை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, கைவலி வந்து எனக்கு இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு மேலேயே கொஞ்சம் கைவலி ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதுக்கான காரணமே வந்து என்னென்னு தெரியாமே தான் வந்து நான் வந்து கொஞ்சம் குழம்பிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் இப்போது நம்ம உடம்பு இப்படி தான் அப்படிங்கிறது எனக்கே தெரிஞ்சதுக்கப்புறமா நான் இப்போ வந்து நார்மலாக அதை அப்படியே கொண்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா நம்ம வந்து ஓவர் நைட்டு வந்து வேலை செய்கிறோம் பாருங்க, நல்லா நிம்மதியாக தூங்க மாட்டோம். தூ அப்படியே ஓவராக முழிச்சிருக்கும் போது நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகும், தண்ணி ரொம்ப குடிக்க மாட்டோம், சரியான சாப்பாடு இருக்காது. அது இல்லாமல் ரொம்ப லேட் நைட்டு வந்து முழிச்சிருக்கிறதுனால ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு அப்புறமா மறுபடியும் நமக்கு பசிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வீட்டில் ஏதாவது இருக்கிறத சாப்பிட்றது அப்படி இப்படின்ட்டு அது வந்து கரெக்ட் சரியாக செமிக்காது. நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு எப்போவுமே நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து எல்லாமே அப்படி இப்படியே வந்து வந்து கடைசியில் எனக்கு கொஞ்சம் கைவலியில் கொண்டு வச்ச மாதிரி ஆயிட்டு. அதாவது அந்த சாப்பாடு அந்த முறைகள் வந்து கரெக்டாக இல்லாமல் வாயு வந்து உடம்புல அதிகமாக சேர்ந்து அது வந்து ஒரு வாதத்தில் கொண்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்போது நான் வந்து நல்லா நம்ம உடம்பு இப்படி தான் அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே மெ மெயின்டைன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வலிகள் வரும், வலி வந்ததுக்கப்புறம் அது கரெக்டாக நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த வலிகள் வந்து வர்ற டைமில் நான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு இப்போ கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கேன். எப்போவுமே வேலையும் முக்கியம்தான், நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம்னா நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகவே முடியும். நிறைய வேலை வருது அப்படின்ட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருந்து சரியான சாப்பாடை கவனிக்காமல் வேலை வேலைன்னு வேலையிலே இருந்து கடன் அடைக்கணுமே, இவ்வளோ கடன் இருக்கே அவ்வளோ கடன் இருக்கே அப்படின்னு நினச்சி நினச்சி நம்ம வந்து நோயையும் இழுத்து வைப்போம். இதுதான் நிறைய லேடிஸ்க்கு உள்ள பிரச்சனை. ஏன்னா வீட்டில் இருக்கவங்கள கவனிப்போம், நம்மளை கவனிக்க மாட்டோம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எதனால நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு மூணு வருஷமாக கை வலியில் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன். கஷ்டப்படுறது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து வேலை செய்ய முடியாமல் ஆயிட்டோம் அப்படின்னா அது நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம வேலை செய்கிறதுனால நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் வருமானத்தை வச்சு எல்லாத்தையுமே பண்ண முடியாது. நம்ம வருமானமும் நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது தான் நம்ம அதுக்காக ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்போம். நம்ம வருமானத்தை வச்சு நம்ம ஏதாவது ஒரு கடன் வச்சுருப்போம். அந்த மாதிரி எதுவாவது நடந்திருக்கும்.
இப்போ வந்து அந்த பணமும் எடுக்க முடியலை அப்படின்னா ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் தான் நம்மளை கொண்டு போய் விடும். அது இல்லாமல் நிறைய பேரோட பேச்சுகள் வந்து கேட்க வேண்டியது இருக்கும். எப்போவுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்மளால் அவங்களுக்கு ஒரு தேவை இல்லை, இப்போது நம்ம வந்து செஞ்சு கொடுக்க முடியலை அப்படின்னா உடனே அவங்களோட பேச்சுகள் வந்து வித்தியாசமாகிரும். அவங்க நம்மக்கிட்ட அவங்க வந்து நடக்கிற விதம் எல்லாமே வந்து மாறிடும். இவளை வச்சு நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இதை எல்லாமே நான் வச்சுட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து ஒருத்தவங்க துணியை வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு மாதமாக சுத்தமாக வேலை செய்ய முடியல, தைக்க முடியல அப்படி வச்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வந்து கேட்பாங்க. அவங்களோட ரியாக்ஷன் அதுக்கப்புறம் வந்து வித்தியாசமாக ஆகிரும். ஏன்னா துணியை தைச்சி தர முடியலை இவளால், இவ வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்கா அப்படிங்கும்போது அவங்க வந்து நல்லவங்களாகவே இருந்தாலுமே நம்மகிட்ட வந்து அப்புறமா ஒரு முகத்தை கருத்துக்கிட்டு ஏதாவது ஒரு சொற்கள் வந்து மாற்றி பேசுகிற மாதிரி அந்த மாதிரி ஆகிரும். நம்மளோட வலிகள் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவங்க கொடுக்குற வலிகள் இருக்குது பாருங்கள், அது அதை விட கொடுமையாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நல்லா இருக்கும்போது நிறைய பேருக்கு நம்மளால் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதுவே நமக்கு முடியாமல் ஆகிட்டு அப்படிங்கிற டைமில் நான் இவளை கண்டு என்ன காரியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டு நம்மகிட்ட அப்படியே எதிரி ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதுவும் நமக்கு ஒரு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். இந்த மாதிரி நிலைமைகள் எல்லாமே வந்து ஒரு வேலை பார்க்குறவங்க எல்லாருமே கடந்து தான் வந்துட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப எப்போவுமே சொல்கிறது, நல்ல வேலை நல்ல வேலை செய்யுங்க, நல்ல உடம்ப பார்த்துக்கிடுங்க. ஏன்னா எப்போவுமே நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியும். அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நான் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்கேன். நம்மளோட வருமானமும் நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டுருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஏதாவது ஒரு செலவு வந்து அதுக்காக வச்சுருப்போம். கடன் வாங்கியாவது ஒரு இதை வந்து செஞ்சுருப்போம். அந்த மாதிரி ஒரு இதில் தான் நான் வந்து அப்போ நாங்கள் இருந்த வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் நல்லா இருந்தது. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, சரி ஹஸ்பண்டுக்கும் இவ்வளோ வருமானம் வருது, நம்மளுக்கும் இந்த அளவுக்கு வருது, அவங்க வருமானத்தை வச்சு நம்ம வந்து ஒரு கடன் அடைச்சாலும் நம்ம வருமானத்தை வச்சு வீட்டு சாப்பாடு செலவு எல்லாம் கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தில் கடன் வாங்கி நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கடன் வாங்கி வீடு வந்து கட்டிட்டோம். அப்போ வீடு கட்டினது எல்லாமே அது வந்து வட்டி கடன். அந்த வட்டி கடனுக்காக வந்து ஹஸ்பண்டோட ரூபா வந்து அப்படியே போயிட்டுருக்கோம். ஒரு முக்கியமான தேவைகளுக்கு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை வட்டி கட்டுறது, அதிலேருந்து கொஞ்சம் முதல் கட்டி கட்டி இறக்குறது, அப்படியே அந்த ரூபாயெல்லாம் போயிடும். அப்போ நான் வந்து வேலை செய்கிறது வீட்டோட பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய செலவு, சாப்பாடு செலவு, அது இல்லாமல் நம்ம வந்து ஊரில் இருக்கும்போது சொல்லவே முடியாது. ஒரு மாதம் ஒரு ரெண்டாயிரரூபா எக்ஸ்ட்ரா செலவு வந்துடும், ஒரு மாதம் ஆயிரரூவா எக்ஸ்ட்ரா வரும். திடீர்னு கோவில் கூட விசேஷம் அப்படி இப்படின்ட்டு வரும்போது வந்து நிறைய ஆகும். ஊரில் இருக்கிறவங்கக்கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க.
இந்த மாதிரி செலவுகள் எல்லாம் திடீர் திடீர்னு வரும். அப்போ அதுக்காகவும் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாள் வேலை கம்மியாக செஞ்சால் இன்னொரு நாள் செலவு வந்துட்டு அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் வேலையை வேகமாக செஞ்சு இன்னும் பேருக்கு இன்னும் ரெண்டு பேருக்கு துணி கொடுத்துட்டோம்னா அந்த செலவை சமாளிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்து செய்வோம். அப்படி செஞ்சு நம்ம வந்து வரவு செலவை சமாளிச்சுட்டு இருந்த டைமில் சுத்தமாக நம்மளோட வருமானம் வரல அப்படின்னா எப்படி இருக்கும்? வேலையும் செய்ய முடியலை. நம்ம வந்து அந்த தேவைக்காக இன்னொருத்தவங்ககிட்ட போய் எக்ஸ்ட்ரா மறுபடி கடன் வாங்கணும். அப்போ நம்மளோட கடன் சுமையும் இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு, எதுக்காக தான் வாழுறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிறோம், என்ன காரணம்னு தெரியலை. மருந்து மாத்திரை எடுத்து அதுவும் சைடு எஃபெக்ட் ஒத்துக்கிடாமல் அது ஒரு பிரச்சனை, அப்படி இப்படின்னுக்கிட்டு ஏகப்பட்ட மன கஷ்டம். அது இல்லாமல் நம்ம வந்து துணியை வாங்கி வச்சுட்டு அவங்க கேட்குற டைமுக்கு கொடுக்க முடியாது. அந்த டைமில் வந்து நல்லா நம்ம வந்து மாத்திரையை போட்டுட்டு தூக்கம் வருதுன்னு படுத்துட்டோம் அப்படின்னா அந்த டைமில் கூட வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன இப்படி தூங்கிட்டு இருந்தால் எப்படி துணி தருவ, ஏன் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு ஒரு வித்தியாசமாக கேட்பாங்க. வேறு இன்னொருத்தங்க என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு புருஷன் வருமானம் நிறைய வருது, அதனால இதை வச்சு தேவையில்லை, இவ்வளோ நாளாக நல்லா தானே செஞ்சா, இப்போ கேட்டால் கை வலிக்குங்க, கை வலின்னு என்ன செய்ய முடியாத அளவுக்கா வலி இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட நல்லா பேசிட்டு போவாங்க. தள்ளி போகும்போது வித்தியாசமாக பேசுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். நம்ம வந்து அந்த டைமில் எவ்வளோ பேருக்கோ துணி வந்து தைச்சி கொடுக்க முடியாமல் விட்டுருக்கோம். அவ்வளோ ஒரு கஸ்டமர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் வீடு ஃபுல்லாக துணியாக தான் இருக்கும். அங்கே வீட்டில் இருக்கக்கே இடம் இல்லை, துணியாக இருக்குது, அந்த மாதிரி தான் மனசில் தோணும். ஆனால் இப்போ வந்து நிறைய குறைச்சாச்சு. ஏன்னா நல்ல ஆட்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்காங்க. நம்மளை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி பேசின ஆட்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா நம்மளை பற்றி புரிஞ்சு நம்ம கஷ்டத்தை ப பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து கஸ்டமராக இருந்தாலும் நல்ல கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த மன அழுத்தமும் இருக்காது அப்படிங்கிறதே நான் வந்து இந்த ஒரு காலகட்டத்தில் தான் வந்து தெரிஞ்சிட்டேன். எவ்வளவோ கஷ்டத்துலேயே நம்மளுக்கு வந்து கை கொடுத்து தூக்கி விட்ட ஒரு வேலை தான் இது. அதனால நானும் முடிஞ்ச வரைக்குமே விட்டுறாத அளவுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே சமாளித்து என்னோடய வேலைகளை வந்து பார்த்து அதுக்கப்புறமா இப்போ உடம்பையும் நல்லா மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டு இருக்கேன். நிறைய துணிகள் வந்து பழைய மாதிரி தைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை தான் இருந்தாலும் நமக்கு முன்னாடி மாதிரி இப்போ அந்த விட்டு போனதுக்கப்புறமா அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு இல்லை. அது என்ன காரணம் அப்படின்ட்டும் தெரியலை. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வயசாக வயசாக சுறுசுறுப்பெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அதுவும் ஒரு காரணமும் இருக்கலாம். இருந்தாலும் நான் வந்து ரொம்ப கவனித்து கொண்டுட்டு போகிறது இப்போ அப்படி தான். ஏன்னா கொஞ்சம் ஒரு வேலை செஞ்சோன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே மைண்டு வந்து செட் ஆகிட்டு. ஏன்னா ரொம்ப அட்வைஸ் பண்ணி தான் டாக்டர் வந்து மருந்தெல்லாம் தந்து விட்டாங்க. இனிமேல் நம்ம மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது.
ஏன்னா எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், நல்லா வேலை செய்வாங்க, நல்லாயிருக்கும், ஒன்றுமே செய்யாது. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் சொதப்பலான உடம்பு நம்மளே மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் ரொம்பவே முக்கியம். அதனால் நல்லா வேலை செய்யுங்க, குடும்பத்துக்கான டைமையும் ஒதுக்குங்க, உங்கள் உடம்புக்கான டைமையும் ஒதுக்கிட்டு நல்லா கவனமாக வேலை செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான வேலை கிடைக்கவே செய்யாது. எவ்வளோ பேரோ படிச்சுட்டு மறுபடியும் டெய்லரிங் வேலையை கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்து குழந்தைங்களையும் பார்த்துட்டு அழகாக வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா பயிர் பயிரி சாப்பாட்டை எடுத்து கட்டி கொண்டு போயிட்டு ஓடி ஓடி போகணும். அதுவும் ஒரு டென்ஷன் தானே, வீட்லேயும் அரையும் குறையுமா போட்டுட்டு. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் இருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வேலையை செஞ்சுட்டு நம்ம வந்து நிறைய செய்யலை அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் குறவாக செஞ்சால் கூட பரவாயில்ல. வீட்டில் அப்பப்போ டைமை ஒதுக்கி நம்ம வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த வேலை வந்து நல்ல வேலை தான் நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு வந்து இது ஒரு வேலையா அப்படின்னு தோணுனாலும் நமக்கே கூட தோணும். ஏன்னா வேலை செய்கிறங்கும்போது ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா இது என்னடா வேலை, இந்த வேலையை போய் பழகிட்டோமே அப்படின்ட்டு கூட தோணும். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட செலவுகள், குடும்பத்தோட கஷ்டத்தெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணுது அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு அந்த எண்ணம் வரவே வராது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டெய்லர் தொழில்னால் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. பண விஷயத்துலேயும் ரொம்ப இது வந்து பூர்த்தி செஞ்சுருக்கு. இப்போ கடன் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா என்னோடய வருமானமும் இந்த இடத்துல இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து அந்த கடத்தை ரொம்ப சீக்கிரமாக அடைக்கவும் முடியாது. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ இந்த டெய்லர் வேலை இருந்ததுனால அந்த மாதிரி கஷ்டம் ரொம்ப இல்லாமல் ஓரளவுக்கு சரி பண்ணி கொண்டுட்டு வந்தோம். அதனால தான் அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் நம்ம மறுபடியும் நம்ம வேலையை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு நம்ம வந்து மாத்திரை மருந்து அப்பப்போ எடுத்தாலும் மறுபடியும் நம்ம வேலைகளை செய்யணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து வந்து வேலைகளை செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கும் இந்த டெய்லர் வேலையை வச்சு இந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இல்லை நம்ம வந்து உடம்பே நல்லா மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு வேலையை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறதோட அதில் உள்ள நல்லது கெட்டதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா ஒருத்தவங்களை கேட்டாவது அவங்க வந்து அந்த கஷ்டங்கள் அனுபவிக்காமல் நல்லா முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா என்னோடய அனுபவம், நான் வந்து டெய்லரிங் க ஆரம்பித்த காலத்தில் ஒரு பெரிய டெய்லர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உடம்ப நல்லா கவனிச்சுக்கம்மா, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடு, வேலையை வந்து கொஞ்சம் குறைச்சி செய், நல்லா தூங்கு, அந்த மாதிரியெல்லாம் சொல்லி நான் வந்து கேட்காம அனுபவிச்சது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப நிறைய டைம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு சொல்கிறதே இது ஒன்று தான். எப்போவுமே உடம்பு ஆரோக்கியம் முக்கியம், அது இல்லாமல் நம்ம வந்து வேலையும் முக்கியம். ரெண்டுலேயுமே கரெக்டாக கவனத்தை செலுத்துங்க. உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரிவிச்சுட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.